வணக்கம் நண்பர்களே, நம்ம தோட்டத்து பூக்களை ரசிக்கலாம் வாங்க. சூரியகாந்தி பூ பூத்துருக்கு. சங்குப்பூவில் மல்டி பெட்டல் பர்பிள் கலர் சங்குப்பூ பூத்துருக்கு. சிங்கிள் பெட்டல் பர்பிள் சங்குப்பூவும் பூத்துருக்கு. ப்ளூ கலர் சங்குப்பூலேயும் நிறைய பூக்கள் இருக்குது. எல்லாமே மழை வந்ததால் பூக்கள் பூக்க தொடங்கிருச்சு. பத்து மணி பூவில் பாருங்கள், லைட் பிங்க்கு டபுள் கலர் அப்படின்னு நிறைய பூக்கள் பூத்துருக்கு. பார்க்கறக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த பூ பார்த்திங்கன்னா பத்து மணிங்கும் போது விரிய ஆரம்பிச்சிரு, ஒரு மணிங்கிற போது வாடிடுது. சுண்டைக்காயில் பாருங்கள், நிறைய பூக்கள் இருக்குது. செடி ஃபுல்லாக பூவாக தான் இருக்குது. பாருங்கள் செடி எப்படி இருக்குன்னு. கொடி சம்மங்கி பூவை பன்னீர் மல்லி செடி மேலே ஏற்றி விட்டுருக்குறோம். அதுலேயும் நிறைய பூக்கள் இருக்குது. கீழே பூக்கள் இல்லை, மேலே தான் அதிகமாக இருக்குது. மேலே இருக்கிற பூக்களை தான் எப்படி பறிக்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ பூ பூத்துருக்கு. அரிதான சிவப்பு மருதாணி, அந்த பூ பாருங்கள், பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. மாதுளை பிஞ்சுகளெல்லாம் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பிஞ்சுகள் கீழேயும் விழுந்துருச்சு. சீத்தாப்பழத்துலேயும் அப்படி தான் பிஞ்சுகள்லாம் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நாளில் அறுவடை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.